ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோக்கள் வந்து பதிவிட்டே இருந்தால் வந்து கண்டிப்பாக வந்து இப்போ நான் புதுசாக இப்போ ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். இந்த சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு வீடியோ தான் போட்டிருக்கேன். இப்போ அடுத்த வீடியோ நான் போட போகிறேன். இப்போ தொடர்ந்து வீடியோக்கள் போட்டான்னா என் சேனல் வளருமா கேட்டால் கண்டிப்பாக வளரும் அப்படி தான் சொல்லுவேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இது என் முதல் சேனல் கிடையாது. ஏற்கனவே எனக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு சேனல் வந்து வச்சுருக்கேன். மானிட்டேஷன் எல்லாமே வந்து கேன்சல் ஆகிடுச்சு. சரி, அப்போ ஏதாவது ஒரு சேனல் புதுசாக வந்தால், ஏன்னா இப்போ மானிட்டேஷன் ரூல்ஸ்லாம் வந்து மாறி போயிடுச்சு. அதனால சரி ஏதாவது ஒரு நாலு சேனல், இன்னொரு சேனல், இன்னும் ரெண்டு சேனல் நம்ம ஆரம்பித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதே ஏதாவது ஒரு சேனலில் வந்து மானிட்டேஷன் கிடைக்காதா அப்படின்னு ஜனவரி மாதமே எனக்கு கேன்சல் ஆயிடுச்சு. அதனால தான் ஏதாவது ஒரு சேனலில் வந்து மானிட்டேஷன் கிடைக்காதா அப்படிங்கிறதுக்காக தான் இதை வந்து வந்து சும்மா ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஏதாவது ஒரு சேனலில் கிடைச்சா கூட எனக்கு வந்து போதும் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து ரெண்டு மூணு சேனலை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் இப்போ இப்போ வரை ஒரு சேனல் வந்து மானிட்டேஷன் கிடைக்கல. அதாவது கிட்டத்தட்ட நாலு வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி மாதம் வரையும் வாங்கிக்கிட்டு இருந்தேன். இப்போ எல்லாமே மாறி போச்சு. சீரியல் ரிவ்யூக்கெலாம் வந்து பைசா கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் சீரியல் ரிவ்யூ பண்ணதால் வந்து பார்த்தீங்கன்னா பைசா வந்து கொடுக்கல. அதனால் ஸ்டாப் பண்ணிட்டேன். அதனால் என்னாச்சு அப்படின்னா சீரியல் ரிவ்யூ வந்து பார்த்தீங்கன்னா எப்போ எப்படி போடலாம் அப்படின்னா வாய்ஸ் ஓவர் மட்டும்தான் வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தேன். இப்போ இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படி செய்யக்கூடாது. அந்த ஃபோட்டோவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூஸே பண்ணக்கூடாது. இப்படி வந்து இப்போ முகம் ஃபேஸை காட்டி இப்படி தான் வந்து நீங்கள் ரிவ்யூ வந்து பண்ணணும். பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அப்படி பண்ணால் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஏற்றுப்பாங்க. அதனால் சீரியல் ரிவ்யூ பண்ணுறதே வந்து பார்த்திங்கன்னா அதுவும் ஒரிஜினல் இதில் வந்து ரியாக்ஷன் பண்ணுறது அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அவங்க ஃபோட்டோ வச்சு வந்து பண்ணக்கூடாது, நம்ம ஒரிஜினல் வச்சு தான் பண்ணணும். இப்படி நிறைய கண்டிஷன் போட்டதால் கேன்சல் பண்ணிட்டாங்க. அது ஜூலை பதினஞ்சுலேருந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து மானிட்டேஷன் வந்து திரும்ப திரும்ப நான் ஏப்ரல் அப்ளை பண்ணேன். இப்போ நேற்று தான் அப்ளை பண்ணேன், கிடைக்கவே இல்லை. சரி, அப்போ இன்னும் புதுசாக வந்து இப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாயிரம் வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன். இப்போ வந்து அதை டெலிட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றா பார்த்து டெலிட் பண்ணவே கிட்டத்தட்ட எடிட் பண்ணதே ஒரு ஆறு ஏழு மாதம் ஆகும். அதனால் சரி ஒரு புது சேனல் ஆரம்பித்து இப்போ போட்டு வச்சுருப்போம். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து நிறைய சொல்லிட்டாங்க. இப்போ நிறைய வீடியோக்கள்லாம் வந்து நீங்கள் போஸ்ட் பண்ண இப்போ வந்து வீடியோக்கள் தொடர்ந்து வந்து போடலாம். இப்போ அதுவும் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ ஏகப்பட்ட இது. அதனால தான் சரி ஒரு நாலு சேனலாக மாறி மாறி போட்டுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த சேனலை ஆரம்பிச்சிருக்கேன். அதனால் தயவுசெய்து வந்து ஆதரவு வந்து கொடுங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து எல்லாமே இந்த விஷயங்கள்லாம் வந்து கண்டிப்பாக எல்லா விஷயங்களும் வந்து போடுவேன். ஏன்னா பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேனல் ஆரம்பித்தோடனே கண்டிப்பாக வந்து சில பேருக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரக்கணக்கில் வந்து லைக் எல்லாமே வந்து பார்ப்பாங்க. மிச்சம் எல்லாருமே அதை பார்க்க மாட்டாங்க. தொடர்ந்து நீங்கள் வீடியோக்கள் வந்து போட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னு வச்சுங்க, ஒரு நாளைக்கு ஒரு மூணு வீடியோ போட்டிங்கன்னா மாதத்துக்கு தொண்ணூறு வீடியோ ஆச்சு. போடும்போது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அந்த தொ ஒரு நாளைக்கு மூணு வீடியோ போட்டிங்கன்னா அந்த ஒரு வீடியோவாவது மக்களுக்கு பிடிக்கும். அப்படியே போடும்போது நான் வந்து முதல் சேனல் அப்படி தான் என் சேனல் யாருமே வந்து பார்க்கல, ஒன்று ரெண்டு பேர் கூட பார்க்கல. இப்போ நாலு வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒவ்வொன்றும் ஒரு லட்சக்கணக்கில் வந்து போயிருக்கு. அந்த மாதிரி நீங்கள் போட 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 கண்டிப்பாக வந்து இருக்கும். அதனால் தொடர்ந்து வந்து உங்களுக்கு வந்து சேனல் வளரணும் அப்படின்னா தொடர்ந்து நீங்கள் வீடியோக்களை வந்து போட்டுக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்கள் சேனல் வந்து வளரும். அது மட்டும் இல்லாமல் சேனல் வளரணும் அப்படின்னா என்னெல்லாம் வந்து பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிற, இப்போ மானிட்டேஷன் வாங்கணும் அப்படின்னா எல்லாரோட எண்ணம் பணம் சும்மா வந்து பொழுதுபோக்காக பண்ணாலும் அதில் கண்டிப்பாக பணம் வாங்கணும் அப்படின்னு தான் எல்லாரோட எண்ணம். அதுக்கு நீங்கள் தொடர்ந்து வீடியோக்கள் வந்து போடுங்க. வீடியோக்கள் போடலாம், இல்லை வந்து ஷார்ட்ஸும் போடலாம். ஆனால் இப்போ வந்து தெரியும் எல்லாருக்கும் மூணு நாலு மணி நேரத்துக்கு ஒரு வீடியோ தான் நீங்கள் போடுங்க. தொடர்ந்து வந்து போட்டுறாதீங்க. ஏன்னா மானிட்டேஷன் வந்து வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வந்து ரூல்ஸ் கொண்டு வந்துட்டாங்க. தொடர்ந்து வீடியோ வந்து போடக்கூடாது. அதே மாதிரி தொடர்ந்து போட்டிங்கன்னா கண்டிப்பாக மக்கள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆக்டிவ் ஃபஸ்ட்டு மக்கள் வந்து டெய்லி வந்து வீடியோ போடுறவங்களோட சேனல் தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக வளரும்னு சொல்லுவேன். என்றைக்கோ ஒரு நாள் வந்துட்டு போகிறவங்க சேனல் வந்து கண்டிப்பாக வரும். அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக தொடர்ந்து வீடியோக்கள் வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டே இருந்து இருங்க. அதில் வந்து சரியானபடி வரல அப்படின்னா அப்போ மக்களுக்கு பிடிக்கலன்னு அர்த்தம். பிடிச்ச மாதிரி வேறு வேறு கண்டென்ட்டை வந்து வேறு வேறு பாருங்கள். எது பிடிக்குதோ அப்படின்னா மக்களுக்கு பிடிச்சிச்சு அப்படின்னா பார்ட் டூ போட்டு நீங்கள் போடலாம். இப்படி தொடர்ந்து போடும்போது கண்டிப்பாக வந்து உங்களால் ஒரு ஆறு மாதத்துலையாவது வந்து சேனலை வந்து மானிட்டேஷன் பண்ண முடியும். எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் வந்து ஈஸியாக வந்து கிடச்சிருவாங்க. எல்லாருடைய கஷ்டம் என்ன அப்படின்னா இந்த வாட்ச் ஹவர்ஸ் தாங்க. வாட்ச் ஹவர்ஸ் வந்து கிடைக்கிறதா ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கனவு அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதை எடுத்து கூட மானிட்டேஷன் வாங்கி கூட அதுக்கப்புறம் மானிட்டேஷன் வாங்கிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் இருக்குது ஒரு பத்து டாலர் வந்தால் தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அதை வந்து அட்ரஸ் வெரிஃபிகேஷன். அதுக்கப்புறம் பத்து டாலருக்கு அப்புறம் நூறு டாலர் எப்போ சேருதோ அப்போ தான் வந்து வரும். இதெல்லாம் வந்து வருமா, இதெல்லாம் நடக்குமா சொல்லி நினைக்காதீங்க. நம்ம நினச்சா வந்து கண்டிப்பாக எல்லாமே வந்து நடக்கும். அதனால் நானும் கூட அப்படி தான் நினச்சேன். அதுக்கப்புறம் வந்து கிடச்சி எனக்கு நூறு டாலர் கிடச்சி. அதுக்கப்புறம் மாதமே முப்பதாயிரம் நாற்பதாயிரம் வரையும் வந்து நான் சேலரி வாங்கியிருக்கேன். ஒரு நாளைக்கே வந்து ரெண்டு லட்சம் பேர் வந்து பார்க்கறதுனால எனக்கு மாதத்துக்கே நாற்பதாயிரரூவா கொண்டு நான் வாங்கியிருக்கேன். அப்புறம் தான் கேன்சல் ஆயிடுச்சு. இப்போ கூட கிடச்சிதுன்னா மாதம் நாற்பதாயிரம் எனக்கு கிடைக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் எப்படி போடணும்னா ஃபேஸ் காட்டி போட்டேன்னா கண்டிப்பாக வந்து கிடைக்கும். அதனால் முயற்சியை கைவிடாதீங்க. தொடர்ந்து வீடியோக்கள் வந்து போட்டிங்கன்னா உங்கள் சேனல் வந்து கண்டிப்பாக வந்து வளரும். தொடர்ந்து வீடியோக்கள் வந்து போட்டுக்கிட்டே இருங்க. போட உங்களால் முடியலைன்னா ஒரு பத்து நிமிஷம் ஒரு பத்து ச ஒரு ஒரு நிமிஷம் ஒரு ஷார்ட்டாவது டெய்லி வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக வந்து இருக்கும். இதே மாதிரி நிறைய டிப்ஸ் எல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் எல்லாம் நான் கண்டிப்பாக வந்து இந்த சேனலை வந்து நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். கண்டிப்பாக வந்து மறக்காமல் வந்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் வந்து நீங்கள் தொடர்ந்து வீடியோக்கள்லாம் எங்கே போவேன்னு நினைக்காதீங்க. வந்து வந்து நீங்கள் சமையல் பண்ணுவீங்க, வீட்டில் இருப்பீங்க, வெளியில் போவீங்க, கோயிலுக்கு போவீங்க, அது எல்லாமே வந்து வீடியோ எடுத்து வச்சுங்க. இப்போ வந்து வந்து சொல்லிட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரே வீடியோக்களை திரும்ப திரும்ப போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ ஒரே கோயிலுக்கு நான் தொடர்ந்து போய்கிட்டே இருக்கேன். ஏன்னா அந்த வீடியோக்களையும் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் நீங்கள் பார்த்து வந்து பார்த்திங்கன்னா அதை ரியாக்ஷனாக கூட நீங்கள் வந்து போட்டுக்கலாம். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து மானிட்டேஷன் அப்ளை பண்ணோன்னா ஏகப்பட்ட ரூல்ஸ் கொண்டு வந்துட்டாங்க. விதவிதமாக நீங்கள் இருந்தால் தான் வந்து ஃபோட்டோ கூட போட்டக்கூடாது. இப்போ வீடியோ போட்டு வந்து போட்டால் தான் போடணுங்கிறாங்க. அதனால் தொடர்ந்து உங்கள் சேனல் மானிட்டேஷன் ஆகுமா கவலையே படாதீங்க, கண்டிப்பாக ஆகும். தொடர்ந்து இந்த வீடியோக்கள் வந்து தொடர்ந்து நான் இதில் வந்து நிறைய நிறைய டிப்ஸ் எல்லாம் தரேன். மறக்காமல் வந்து படித்து பாருங்கள். மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.